இன்று என்ன ஜோதிட தகவலில் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரனை பற்றின சில செய்திகளும் மற்றும் sukira peyarchi இப்போ வந்திருக்கு இல்லையா, அதை பற்றின சில தகவல்களும், எந்தெந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் அந்த Sukiran ரொம்ப சிறப்பாக இருக்குன்ற விஷயத்தை பற்றியும் தெரிஞ்சுக்குங்க. Sukiran என்றால் ஃபஸ்ட்டு என்னன்னு தெரிஞ்சுங்க. பொதுவாக வந்து சூரிய பகவான் அதாவது தந்தை காரகன் சொல்லுவாங்க, சந்திர பகவான் தாய் காரகன் என்று சொல்லுவாங்க, அதே மாதிரி செவ்வாய் வந்து சகோதரக்காரகன் சொல்லுவாங்க. அது மனைவி காரகன், அதை கலத்திரக்காரகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனை தாங்க சொல்லுவாங்க. ஸோ வந்து இந்த சுக்கிரனுடைய விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா குரு வந்து புத்திரக்காரகன் சொல்லுவாங்க. சனி வந்து அதாவது உழைப்பு சம்மந்தப்பட்ட கிரகம்னால வேலை சம் வேலையாட்களை பற்றியும் சொல்லுவாங்க, நோய்களை பற்றியும் குறிக்கும். இப்படி ஒவ்வொரு கிரகங்களுக்கும் இருக்கும்போது இந்த Sukiran மட்டும் களத்திரக்காரகன். களத்திரம் ரொம்ப முக்கியம் இல்லையா வாழ்க்கையிலேயே சொல்லுவாங்களே, அம்மா வந்து மிக முக்கியம்வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மனைவி போச்சுன்னா எல்லாமே போச்சுன்ற அளவிற்கு மனைவியோட விஷயம் ரொம்ப மிக முக்கியமான ஒரு அங்கம் பெற்றிருக்குங்க. அதுதாங்க அந்த Sukiran. சரிங்க. அந்த சுக்கிரனுடைய வீடுகள் எங்கெங்கெல்லாம் ஆட்சி பெறுகிறது அப்படின்னு பார்க்கும்போது ரிஷப ராசி என்று சொல்கிறாங்க இல்லையா, அந்த ராசியில் சுக்கிர பகவான் ஆட்சி பெறுகின்றார். துலாம் ராசியில் ஆட்சி பெறுகின்றார். மீனத்தில் உச்சம் பெறுகின்றார். கன்னியில் அதாவது நீச்சம் பெறுகின்றார். நீச்சம்னா பவர் கம்மின்னு அர்த்தங்க, சரிங்களா. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த Sukiran வந்து இப்போ பெயர்ச்சியாக இருக்கார். எங்கேருந்து எங்கே அப்படின்னு பார்க்கும்போது சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு வந்திருக்கார். ஸோ இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் நிகழும்ன்ற ஒரு விஷயமா தெரிஞ்சுக்கலாம். அதன்படி பார்க்கும்போது Sukiran வந்து இப்போ சு நீச்ச இதில் நீச்சம்னா பவர் கம்மியாக போயிட்டுருக்காரு. ஸோ இதனால் எந்தெந்த ராசி சூப்பராக இருக்கும், எந்தெந்த ராசி கொஞ்சம் கஷ்டப்படும் அப்படின்ற விஷயம் பார்க்கும்பொழுது மேஷ ராசி அன்பர்களுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த Sukiran வந்து தனாதிபதியாக வர போயிட்டாரு. அவர் போய் ஆறில் போய் மறைஞ்சிருக்காரு, கூட கேது வர போய் உட்காந்துருக்காரு. அதனால் வந்து பணம் விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதாவது வர வேண்டிய பணம்லாம் அங்கங்கே தரேன்னு சொன்னவங்களாம் பார்த்தீங்கன்னா இப்போ இழுபறி பண்ணுவாங்க. இப்போ இல்லை அடுத்த மாதம் தரேன் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்துடும். அவங்களுக்கு ஏதாவது செலவுகள் வந்திருக்கலாம். இது மாதிரியான விஷயங்கள், பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அதே மாதிரி தம்பதிகள் இருக்காங்கள்ல, கணவன் மனைவி, அந்த விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுக்கு இந்த ரொம்ப பெரிய அளவில் கணவன் மனைவிக்குள்ள பெரிய நாட்டங்கள் ஏற்படாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆன்மீக பாதைகளில் இந்த மாதங்கள் செல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து மேஷராசி அன்பர்களுக்கு இருக்கும். இன்று இந்த மாதத்தில் வந்து பொதுவாகவே இந்த மேஷராசி அன்பர்களுக்கெல்லாம் பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் காத்திருந்து தான் பெறக்கூடிய ஒரு நிலை உண்டு. அது மாதிரி தாங்க மேஷராசிக்காரங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காரங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது அவங்களுக்கு சுக்கிர பகவான் நீச்சமாக இருந்தால் கூட அவர் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறது திரிகோணஸ்தானம் சொல்லுவாங்க. அதில் இருக்கறனால நிச்சயமாக குழந்தை இல்லாதவங்க அது மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் அந்த எண்ணங்கள் வரும். குழந்தை பெற்றுக்கலாம், அந்த பிளானிங்லாம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும்.
இந்த காலகட்டத்தில் நீங்கள் மருத்துவ சிகிச்சை பண்ணிக்கலாம். ஏன்னா கேதுவும் அங்கே சம்மந்தப்பட்ட மருத்துவ காரகன்னு சொல்லுவாங்க. ஸோ அது சம்மந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்கிறதுக்கு இந்த மாதம் மிக சிறப்பாக இருக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு அப்படின்னு பார்க்கறச்ச அவங்களுக்கும் ரொம்ப Sukiran நான்காவது இடம்ன்றது சுகஸ்தானத்தில் இருக்குது. ஸோ அப்போ வந்து எப்படி இருக்கும் கேது Sukiran அப்படின்போது அவர்களுக்கு சில பொதுவாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து தடைப்படும் சொல்லுவாங்க. இந்த காரியங்கள் தடை, இந்த செய்யலாம் நாளைக்கு செய்யலாம், அதை தள்ளி போட்டுகிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உண்டாகும். அது வந்து கொஞ்சம் இந்த சோம்பேறித்தனத்தெல்லாம் பார்க்காம கரெக்டாக நீங்கள் முயற்சி செய்தீர்கள் என்றால் அந்த காரியங்களை உடனுக்குடன் நீங்கள் முடித்து வைக்க முடியுங்க. கடகராசிக்காரங்களுக்கு அப்படின்னு பார்க்குறச்சா அவங்களுக்கு வந்து உபஜயஸ்தானத்தில் Sukiran கேது இருக்காங்க. அதனால் சகோதர சகோதரி வழிகள் இருக்குல்ல, அவங்கக்கிட்ட வந்து சண்டை சச்சரவுகள் வாக்குவாதங்கள்லாம் வந்து போகும். கூடுமான வரை என்ன பண்ணுங்க, கடகராசிக்காரங்க தங்களுடைய இளைய சகோதர சகோதரிகிட்ட விட்டு கொடுத்து செல்லுங்கள். யாரும் விட்டு கொடுத்தா கெட்டு போக மாட்டோம் இல்லையா, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறச்சு உங்களுக்கு தனஸ்தானத்திலேயே Sukiran உம் கேதுவும் இருக்குது. Sukiran நீசமாயிட்டாரு, ஸோ காசு வராதுன்னு நினைக்காதீங்க சிம்ம ராசி அன்பர்களே. நிச்சயமாக சில்லற சில்லறையாக நிறைய பணம் வந்து சேரும். என்னடா அது நம்ம ஒரு லட்சம் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா எல்லாம் சில்லறையாக வருது, ஆயிரம் ரூபாய் ஐநூறுரூபா நினச்சிட்டு இருப்பீங்க. அதுவே வந்து ஒரு மலையாக அந்த தொகையை உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு நிலை உண்டு. அது மளிகை கடை வியாபாரிகள், சில்லறை வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை இந்த மாதம் நீங்கள் ஈட்ட முடியும். அதே மாதிரி அடுத்தது பார்த்திங்கன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கச்சா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராசியிலேயே Sukiran வந்திருக்காருங்க. ஒரு பல பலன் என்று சொல்லுவாங்க இல்லையா, உங்களுடைய தேஜஸில் ஒரு பொலிவு கிடைக்கும், ஒரு தன்னம்பிக்கை கூடும்னு சொல்லலாம். ஒரு ஞானமாக பேசுவாங்க இல்லையா, பகுத்தறிவாக பேசக்கூடிய ஒரு நிலை வந்துடும். நீ ஏன் அப்படி பேசுகிற அப்படின்வாங்க இல்லையா, ஒரு மெச்சூர்டான ஒரு சில கு குணங்கள்லாம் உங்களுக்கு வந்துருங்க இந்த மாதத்தில். என்னடா அது பேசவே தொட தொடன்னு பேசுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியாகிடுவீங்க, ஒரு பக்குவம் படக்கூடிய ஒரு நிலை இந்த மாதம் உங்களுக்கு அமையும். துலாம் ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் நீங்கள் எப்படி இருப்பீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் செலவுகள்லாம் வரும். அது குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கணவன் வழியாக அல்லது மனைவி அவங்களுக்கு ஏதாவது செலவுகள், மருத்துவ செலவாகவும் இருக்கலாம், அல்லது நகை ஆபரணங்கள் இருக்கு இல்லையா, அது சுப செலவாக மாற்றிக்கங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதாவது தங்க பொருட்கள் வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள், அதுவும் சுப செலவாக அவங்களுக்கும் அது இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரியும் வீட்லேயே தான் இருக்க போகுது, பணம் வந்து தங்கமாக மாறப்போகுது. இது மாதிரியான விஷயமா நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் இருக்காருங்க. அதனால் வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தேடிட்டு இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு வரன் கிடைப்பதற்கு இந்த மாதம் சாத்தியக்கூறுகள் இருக்குது, பயன்படுத்திக்கிங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கெல்லாம் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறச்ச உங்களுக்கு வந்து இந்த வேலை விஷயத்தில் ரொம்ப கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம். இதுவா அதுவான்னு இழுபறியாக இருக்கலாம், அல்லது வந்து வேறு வேலைக்கு போகலான்ற ஒரு சிந்தனைகள்லாம் உங்களுக்கு தோணும். தயவு செய்து அந்த மாதிரியான எண்ணங்களை கொஞ்சம் விட்டுடுங்க. பொறுமையை காப்பது நல்லது.
பொதுவாக ஒரு நல்ல வேலை கிடச்சதுக்கப்புறம் இந்த வேலையை விடுங்க, எடுத்தோன்னு கவிழ்த்தோம்னு பண்ணிடாதீங்க, அப்புறம் உள்ளதும் போச்சுடா அப்படின்ற மாதிரி ஆகிடும். ஸோ ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். மகர ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த Sukiran எப்படி இருக்கு அப்படின்னா, நிச்சயமாக பாகிஸ்தான் இருக்கிறனால மகர ராசி அன்பர்களுக்கு பணம் நிச்சயமாக வந்து கொண்டே இருக்கும். செலவுகள் இருந்தாலுமே வந்து அது ஒரு சுப செலவாகவும் மகிழ்ச்சிகரமான ஒரு சூழலுக்கு இந்த சுக்கிர பயிற்சி வித்திடும். அது மட்டுமின்றி உங்களுக்கு பிடித்த நபருடன் வெளியூருக்கு சென்று வருதல், அது மாதிரியான ஒரு இன்ப களிப்புகள் நிகழும். கும் கும்பராசி அன்பர்களுக்கு வந்து எப்படி இருக்கும் இந்த சுக்கிர பயிற்சி அப்படின்னு பார்க்குறச்ச, உங்களுக்கு தாங்க கொஞ்சம் தாயாருடைய உடல்நலனை நிச்சயமாக கவனித்துக் கொள்ளணும். அவங்களுக்கு உடல்நிலை கொஞ்சம் பாதிக்கப்படலாம். கொஞ்சம் அவங்ககிட்ட கிட்ட இருந்து ஆறுதலாக இருங்க. ஆறுதல் படுத்தினாலே அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பலம் வந்துவிடும். உங்களுக்கு இந்த அஷ்டமஸ்தானத்தில் வர கேதுவும் இருக்கனால என்ன மாதிரியான விஷயங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு அதாவது மர்ம உறுப்புகள் என்று சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துல சில சில பிரச்சனைகள் வந்து சேர்வதற்கும் வாய்ப்புகள் உண்டு. சுகர் பேஷண்டெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இந்த மாதம். அதிகமாக வந்து இந்த சுகர்லாம் எடுத்துக்காதீங்க. குறித்த நேரத்தில் மருந்துகளை உட்கொள்வது நல்லது. மீன ராசி அன்பர்களுக்கு இந்த Sukiran வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறச்ச, இந்த காலகட்டத்தில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக தம்பதிகளிடம் வந்து ஒரு கருத்து வேறுபாடுகள் நிகழும். இருந்தாலுமே உங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து விட்டு கொடுக்காம இருப்பீங்க. சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்தாலும் பிரிய மாட்டீங்க. இது மாதிரியான விஷயங்கள்லாம் மீனராசி அன்பர்களுக்கு இருக்குங்க. அது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னா இந்த Sukiran வந்து அங்கே இருக்கிறதுனால உங்களுடைய மனைவி வந்து பிரிந்திருந்த இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்கள் மனைவியை பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வங்கள் வரும். இப்போ அவர்களிடம் சமாதானம் செய்தீர்கள் என்றால் பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய காலமாகவும் இருக்கும். அதற்கு பல தடைகளும் வந்து சேரும். இருந்தாலும் தக தடையை வந்து தகர்த்து விட்டு முயற்சியை மேற்கொண்டால் நிச்சயமாக நல்லதே நடக்கும். அது இந்த Sukiran உக்கு வந்து என்ன பண்ணலாம், ஏன்னா Sukiran நீச்சமாக இருக்கு இல்லையா, நிறைய பேருக்கு வந்து இப்போ நான் சொல்லியிருப்பேன் பாதகங்களாக இருக்கக்கூடிய ராசிகள் என்ன பண்ணலாம் அந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னா சுக்கிர பகவானை வந்து நம்ம சரணடைய சரணாகதி அடையணுங்க. சரி, சுக்கிர பகவான் அவர் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்க்கும்போது கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கஞ்சனூர் கோவிலில் இருக்கார். அதே மாதிரி ஸ்ரீரங்கம் கூட வந்து நமக்கு Sukiran உடைய ஸ்தலம் சொல்லுவாங்க. இன்னும் கேட்டிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் வந்து இந்த இடத்துக்கு தான் போய் ஆகணுன்றது அவசியம் இல்லை. ப பணம் இருக்கிறவங்க அங்கே போகலாம். இல்லாதவங்க என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவில் இருக்கு இல்லையா, அங்கே சுக்கிர பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வாருங்கள். அது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பண்ணுங்க, நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி தடைகள் தாமதங்கள் எல்லாம் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் நிகழும். அதாவது அது தவி அதை வந்து தவிர்த்து விட முடியும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா Sukiran உடைய உண்டான விஷயங்கள் இது மாதிரி செய்யும்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்குங்க. இன்னும் கேட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா பட்டு வஸ்திரம் இருக்கு இல்லையா, முடிஞ்சால் பட்டு வஸ்திரம் இல்லைன்னா பல பலன்னு இருக்கக்கூடிய ஆடைகளை வந்து சுக்கிர பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நீங்கள் வந்து சாதாரண ஏதாவது ஒரு கடையில் போயிட்டு கூட நீங்கள் நல்லா ஜிகு ஜிகான்னு இருக்கக்கூடிய துணிகளை வந்து வாங்கிட்டு போயிட்டு சுவாமிக்கு சாத்துறதும் நல்ல விசேஷம். வெள்ளிக்கிழமை இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடக்கும். அதேமாதிரி மொச்சை இருக்கு இல்லையா, மொச்சையும் வந்து நீங்கள் வந்து வேக வச்சு சுவாமிக்கு படைச்சி அதை வந்து தானமாக கொடுப்பதும் மிக சிறப்பு. ஒரு ஆறு பேருக்கு செய்யுங்க, ஒரு கைப்பிடி அளவு கொடுத்தா கூட போதும் ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும். இது மாதிரி செய்யும்பொழுது நிச்சயமாக சுக்கிரனுடைய அருள் உங்களுக்கு பூர்ணமாக கிடைக்குங்க. இது நீங்கள் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக இந்த இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு பல விதங்களிலும் நல்லாயிருக்கும். உங்கள் ஜாதகப்படியும் Sukiran எங்கே இருக்கான்றது தெரிஞ்சிட்டிங்கன்னா அதுக்கேற்றபடி செஞ்சீங்கன்னா நிச்சயமாக நல்ல பலன் கிட்டும். வாழ்த்துக்கள்.